புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பது வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பக்கடவோம். இந்த லெந்து நாட்களில் நம்மை நாமே சோதிக்கிறதான முதல் படி, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடக்கிற வழிகளை நாம் சோதித்து பார்க்கும்படி வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் நடக்கிற வழி அது உத்தமமான வழியா, நீதியான வழியா, கர்த்தருக்கு பிரியமுள்ள வழியா என்றதை நாம் சோதிக்க வேண்டும். நாம் இந்த லெந்து நாட்கள் சுய பரிசோதனையின் நாட்கள். இந்த லெந்து நாட்களில் ஆண்டவரிடத்தில் திரும்பக்கடவோம் என்ற அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிற காரியம், நம்முடைய வழிகளை முதலாவது சோதிக்க வேண்டும். உம்முடைய பாதைகள் எப்படி இருக்கிறத, உம்முடைய பாதைகள் அந்த காரியங்களில் நம்ம நடக்கிற வழிகள் அது மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லாத வழிகள், மற்றவர்களை மற்றவர்களை பாவத்துக்கு இழுக்காத வழிகளாய் இருக்கிறதா? நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமான வழிகளாய் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார்.